إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி சிறப்பான இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் இறுதி மூச்சு வரை யாரெல்லாம் கொள்கை உறுதியோடு குர்ஆனையும் சுன்னாவையும் தங்கள் வாழ்க்கையிலே ஏற்று சத்தியத்துக்காக வாழ்ந்தே சத்தியத்துக்காக மரணிக்கின்றார்களோ அத்தகைய அனைத்து ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவு வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்பான இந்த அமர்விலே மக்ரிபு தொழுகை முதல் அசர் தொழுகை முதல் தொடராக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே மூன்றாவது உரையாக ஏகத்துவத்தின் மாண்பறிவோம் என்ற ஒரு தலைப்பினூடாக அகீதா சம்பந்தமான நானும் நீங்கள் சுமந்திருக்கக்கூடிய கொள்கை சம்பந்தமான ஒரு தெளிவினை உணர்வதற்காக படித்து கொள்வதற்காக இந்த இடத்தில் நாம் எல்லாம் பெருந்திரளாக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, எனக்கு போடப்பட்டிருக்கின்ற இந்த தலைப்பை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கும் எனக்கும் உரிய சுவனம் இந்த தலைப்புத்தான். இந்த தலைப்பை நானும் நீங்கள் ஒழுங்காக விளங்கி செயற்பட்டாலே தவிர ஒரு பொழுதும் எமக்கு சொர்க்கத்துடைய வாடை கூட கிடையாது தோழர்களே.
தௌஹீத் என்று சொல்வது, ஏகத்துவம் என்று சொல்வது, அதனுடைய மாண்பு, அதனுடைய உன்னதங்கள், அதனுடைய சிறப்புகள், அதனுடைய அகலம், அதனுடைய ஆழம் எப்படியானது என்பதனை அறிவதற்காகத்தான் இந்த தலைப்பு எனக்கு போடப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு தலைப்பு ஏன் சமகாலத்தில் இடப்பட வேண்டும்? ஏகத்துவத்துடைய மாண்பை அறிவோம் என்ற ஒரு தலைப்பு ஏன் ஏகத்துவம் பேசுகின்ற, கொள்கை பேசுகின்ற, quran sunnah முழங்கப்படக்கூடிய, அகீதா தூய்மையாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதிலே ஏன் ஏகத்துவத்துடைய மாண்பு பற்றி பேசப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். உறவுகளே, உங்களுக்குரிய எனக்குரிய சொர்க்கம் அல்லாமே சத்தியமாக நானோ நீங்களோ தொழுகின்ற தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், தர்மங்கள் இவைகளில் இல்லை, அவைகளில் தான் சொர்க்கம். ஆனால் அந்த இபாதத்துக்களுக்கு முன்னால் ஏகத்துவம் ஆழப்பதிய வேண்டும், தௌஹீத் ஆழமாக வேரூண்ட வேண்டும். ஏகத்துவம் ஆழமாக வேரூண்டாமல் என்ன பெரிய அழகான இபாதத்துக்களை செய்தாலும், முழுக்க முழுக்க அல்லாஹ்வும் தூதரும் சொன்ன பிரகாரம் நீங்கள் ஹதீஸ்களை எடுத்து ஆய்வு செய்து இபாதத்துக்களை செய்து ஏகத்துவம் உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால், அகீதா உங்களிடத்தில் பதியவில்லை என்றால் சொர்க்கம் என்பது ஒரு பொழுதும் கற்பனை கூட பண்ண முடியாது. ஈமானி உறவுகளே, சகோதரர்களே, ஏகத்துவம் என்றால் இன்று தௌஹீத் என்று சொன்னால் அவர்கள் பயங்கரவாதிகள், அவர்கள் மிருகங்களை விட மோசமானவர்கள், அவர்கள் காட்டு மிராண்டிகள், அவர்கள் மிக மோசமானவர்கள், பரம்பரையாக இருந்து வருகின்ற கொள்கைகளை எல்லாம் எதிர்க்கக்கூடியவர்கள், புதிய கருத்தை சொல்லக்கூடியவர்கள், உலகத்திலே யாருமே சொல்லாத புதிய மார்க்கத்தை உருவாக்கக்கூடியவர்கள், உலகத்திலே யாருமே சொல்லாத செய்திகளை எல்லாம் கற்பனை கட்டாதவைகளை எல்லாம் சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் மார்க்கத்திலே இருட்டடிப்பு செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கென்று பொதுமக்களுடைய பார்வையிலே புதிய ஒரு quran இருக்கின்றது, அவர்களுக்கென்று புதிய ஹதீஸ் கிரந்தம் இருக்கின்றது. அவர்கள் வித்தியாசமான ஒரு படைப்பினர். அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை கொச்சைப்படுத்துவார்கள், அல்லாஹ்வை ஏசுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாக்களை புறக்கணிப்பார்கள் என்றெல்லாம் மக்கள் மன்றத்திலே மிக பயங்கரவாத ஒரு இயக்கமாக, ஒரு அமைப்பாக இந்த ஏகத்துவம் தௌஹீத் பேசுபவர்கள் சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு கவலையான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, என்ன தெரியுமா காரணம்? இதனுடைய மாண்பு தெரியாது, இதனுடைய உன்னதம் தெரியாது, இதனுடைய சிறப்பு தெரியாது. இதனுடைய மாண்பு என்ன, இதனுடைய சிறப்பு என்ன? எல்லோரும் தௌஹீத், நானும் தௌஹீத். தௌஹீத் என்றால் என்ன? நெஞ்சியிலே தக்பீர் கட்டுவது, விரலை ஆட்டுவது, இன்டர்நேஷனல் லோக்கல் பிறை என்றிருப்பது, கரண்டைக்கு மேல் ஆடை அணிவது, இப்படியான சில குறுகிய வட்டத்துக்குள்ளே தௌஹீதை வைத்து பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏகத்துவம் என்றால் என்ன தெரியுமா? பொதுமக்கள் பார்வையிலே அவர்கள் குழப்பத்துக்குள்ளவர்கள். அவர்கள் நெஞ்சில் தக்பீர் கட்ட வேண்டும், விரலை ஆட்ட வேண்டும், ஆட்டாத விரல்கள் இருந்தால் உடைப்போம், கட்டாயம் ஆட்டி ஆக வேண்டும் என்று பேசக்கூடியவர்கள் தான் ஏகத்துவவாதிகள். அல்லது பெண் வீட்டு சாப்பாடு இல்லை, அல்லது தொழுகையிலே கை சுஜூதுக்கு போகிற நேரம் முன்னால் கை போக வேண்டுமா, கால் போக வேண்டுமா, இப்படி அற்பமான விடயங்களுக்காக சண்டை பிடிப்பவர்கள் தான் ஏகத்துவவாதிகள் என்ற ஒரு சிந்தனை பொதுமக்கள் மன்றத்திலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, இது உங்களுடைய சுவனத்துக்குரிய தலைப்பு. இந்த தலைப்பை நீங்கள் நுணுக்கமாக கேட்க வேண்டும். முடிவில் உங்களுக்கு வருகின்ற சந்தேகங்களை தீர்த்து செல்ல வேண்டும். நான் சொல்லுகின்றவைகளை எல்லாம் உள்வாங்கி உங்களுக்கு தெரிந்த உலமாக்களிடத்தில் போய் கேட்க வேண்டும். நான் பேசுவது மல்வானையில். மல்வானைக்கும் எனக்கும் இருக்கின்ற உறவு மிக நெருக்கமான உறவு. இன்று நேற்றல்ல, என்று திகாரிக்கு வந்தேன் அன்று முதல் மல்வானை சகோதரர்களோடு உள்ள உறவு மிக வலுவான உறவு. ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, சந்தோஷம். இப்படியான ஒரு இலை இல்லத்திலே ஏகத்துவத்துடைய மாண்பை பற்றி பேசுவதற்கு தலைப்பிட்டார்களே, அல்லாஹ் அருள் செய்யட்டும். இன்று நாங்கள் உணர்வோம், நாங்கள் பிரச்சனைவாதிகளா, நாங்கள் ஃபித்னாக்குள்ளவர்களா, நாங்கள் குழப்பக்காரர்களா, ஊரை குழப்புபவர்களா, மக்களிடத்திலே வீண் வம்புக்கு போபவர்களா, குடும்பங்களுக்கு இடையிலே பிரிவினை ஏற்படுத்துபவர்களா, குடும்பங்களை சின்னாபின்னமாக்குபவர்களா என்ற அந்த வினாக்களுக்கு விடை காணுவதற்காகத்தான் நான் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, எல்லோரும் தௌஹீத், நானும் தௌஹீத் என்று நம்மில் பலர் இருக்கின்றார்கள். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, வாப்பா கொள்கையில மகனும் அதே கொள்கையில. திருமணம் முடிச்சு போனானா, திருமணம் முடிச்சு போய் பார்த்தால் மனைவி விட்டார்கள் தௌஹீத்வாதிகளாம், இவரும் தௌஹீதுக்கு மாறிட்டாராம். திருமணம் முடிச்சு வந்தாளா கணவன் தௌஹீதாம், பொம்பளையும் தௌஹீதுக்கு மாறியாச்சாம். இப்ப என்ன, கல்யாணம் முடிச்சா மாப்பிளை குந்துண்டா குந்தோனும், எலும்புண்டா எலும்போனும், மாப்பிளைக்காக நான் மாறிவிட்டேன். ஈமான் உறவுகளே, ஏகத்துவத்துடைய மாண்பு தெரியா எந்த அளவுக்கு போச்சு தெரியுமா? வாப்பா கொள்கையில மகன் எங்கேயோ ஒரு அமைப்புட, அல்லது வாப்பா கொள்கையில வாப்பாக்காக வேண்டி மகன் மகள் குடும்பம் கொள்கையில திருமண உறவு உண்டு வந்தால் ஷியாக்காரனாக இருந்தாலும் சரி, காதியானியாக இருந்தாலும் சரி, எம்முடைய கொள்கைக்கு அப்பால் quran சுன்னாட கொள்கைக்கு அப்பால் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, கோட்டும் சூட்டும் போட்டு பென்சில பிராடோல ஃபஜ்ரோல வந்திறங்கினால் தன் மகளை தூக்கி கொடுப்பதற்கு நம்ம பல நூறு பேர் தயார். எதை பார்க்கல, இருக்கிற கொள்கை எது, இந்த கொள்கையோட மாண்பு எது, சுமந்திருக்கிற கொள்கையோட தத்துவம் என்ன, அதனுடைய ஆழம் என்ன, அகலம் என்ன, என்ற சொர்க்கம் நாசமே, என்ற மௌத்துக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கை நாசமே என்று சிந்திக்காமல் உலகத்தை மட்டும் நோக்கமாக கொள்கின்றார்கள். ஏன் தெரியுமா? இருக்கின்ற கொள்கை பற்றி தெரியாத தோழர்களே, இதன் மாண்பை நீங்கள் அறிந்தால் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலே உயிரே போனாலும் கொள்கைக்காக போகட்டும் என்று தைரியமாக அடிப்பீர்கள். அந்த கொள்கைக்காக உயிரை விட கிடைப்பதை விட உலகத்தில் பெரிய பாக்கியம் இல்லை என்று எந்த நபித்தோழர்கள் நினைத்தார்களோ அதே உணர்வுக்கு வருவோம். எப்பொழுது தெரியுமா? ஏகத்துவத்துடைய மாண்பு பதிந்தால் மட்டும். எந்த அளவுக்கு போச்சு தெரியுமா? மாதாந்தம் விடுமுறை போயாத்தினம் வரும். வந்தால் பெரும்பான்மை இனத்தவர்கள் தன்சலன் ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கு ரசூலுல்லாஹ்ட பேர்தே ஹராமாம், சுபஹான மௌலூது ஹராமாம். எங்கட வீட்டுக்கு வந்தாங்க மௌலவி, அரிசி கேட்டு வந்தாங்க, தேங்காய் கேட்டு வந்தாங்க, மாடு எடுக்கணுமா சல்லி கேட்டு வந்தாங்க, நான் கொடுக்கல, ரசூல் பேத்தையாம், இவர்களுக்கு செருப்பால் அடிக்கணும் சொல்லி போட்டுட்டு சொன்ன அதே ஹாஜியாரு தண்ட குடும்பத்தோட எங்க நிற்கிறாரு தெரியுமா? சர்பத்து குடிக்க நிற்கிறாரு, கோப்பி குடிக்க நிற்கிறாரு, மாரி பிஸ்கத் லைன்ல நிற்கிறாரு. எங்க நிற்கிறாரு? ரசூலுல்லாஹ்வோட பேத்தை ஹராமாம், பாவமாம். எது ஹலால்? மாற்று மத பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த பெரியவருக்கு கொடுக்கின்றது ஹலாலாம். அங்க போய் நிற்கிறாரு. அப்படியே வாகனத்தை ஸ்லோவாக்கி, என்ன ஹாஜி வந்திருக்கிறீங்க, என்ன கோப்பிக்கு நிற்கிறீங்க, என்ன மோளை கோப்பி கொஞ்சம் குடிச்சிட்டா என்ன ஹராமா? அட உனக்கு பள்ளியில நடக்கிற மௌலூது கொடுக்கிற ஹராம் என்றாய், அவருக்கு கொடுத்த ஹலாலா போச்சோ? அதுக்கு நீ வாரி வழங்கினா ஹலாலா போச்சோ உனக்கு? என்ன மோளை சர்பத்து கூட குடிக்கிறது உங்களோட இயக்கத்தில் தடையா? சர்பத்து கூட குடிக்கலவா? ஒரு மாறு பிஸ்கட் தின்னேலவா? ஒரு மரக்கர் ரொட்டி தின்னேலவா? என்ன மோளை ஒரு கோப்பி குடிச்சிட்டா என்ன? இது எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா தோழர்களே? கொள்கை பற்றி தெரியாது, அதன் மாண்பு பற்றி தெரியாது. மாண்பு தெரிஞ்சிருந்தா திருவில் பிடிச்சு கொண்டு அந்த நாளகள்ல போய் போய் வயிறு வளர்ப்போமா? அந்த உணவை பத்தி கண்ணோட்டம் என்ன, அதை பற்றி மார்க்க தீர்ப்பு என்ன, சரியா அது சரிண்டா இதுவும் சரி. உறவுகளே, கொள்கை பற்றி அலர்த்தி கொள்ளாத காலம், கொள்கை பற்றி சுண்ணாக்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் சுபஹானல்லாஹ் சர்வசாதாரணமாக போற காலம். எந்த அளவுக்கு கொள்கைவாதி பைத்தான் தெரியுமா? பூ பெய்த சாப்பாடு, குமரி பிள்ளை பருவ வயதுக்கு வந்து 7 நாள்லையோ எத்தனை நாள்லையோ ஒரு சாப்பாடு, சில ஊர்களில் காடடிச்சு கொடுத்து சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கு நாக்க தொங்க போட்டு கொண்டு போறான். அடே இது இல்லைன்னு சொன்னால் என்னப்பா உங்களோட இயக்கத்தில் உங்களோட அமைப்பில் இதெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க? சுபஹானல்லாஹ். உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பாத சுண்ணாக்கு புறம்பானவைகளை புறக்கணியுங்கள் என்று சொன்னால் அதற்கு திருப்பி சடவாத சிந்தனையோடு போர்க்கொடி தூக்கின்ற அளவுக்கு மக்கள் போய்விட்டார்கள் என்று சொன்னால் என்ன தெரியுமா? கொள்கையின் மாண்பு தெரியா. ஒவ்வொரு ஊர்களிலும், அது மல்வானையாக இருக்கட்டும், Thihariya இருக்கட்டும், பெருவலையாக இருக்கட்டும், மாவனல்லையாக இருக்கட்டும், இலங்கை திருநாட்டின் ஒவ்வொரு முடுக்கிலும் உயிர் பலி கொடுத்து கோமா நிலைமைக்கு தள்ளப்பட்டு இப்படியான மஸ்ஜிதுகளை உருவாக்கினார்கள் ஆரம்ப கர்த்தாக்கள். அன்று இந்த ஆரம்ப கர்த்தாக்கள் வீரியமானவர்கள், நெஞ்சை முன்தள்ளி சென்றவர்கள். ஆரம்ப கால மஸ்ஜிதுகள் வாரத்துக்கு முன்னுக்கு நான் அறிந்த பல ஊர்கள் இருக்கும். எப்படி நகநட்டுக்களை எல்லாம் காணி எடுக்கணும், மஸ்ஜிது கட்டுறது காணி எடுக்கணும். என்ன பொம்பளை 5 பவுன் இருக்குடா, என்ன பொம்பளை 3 பவுன் இருக்கு, என்ன பொம்பளை 10 பவுன் இருக்கு, எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு ஒரு தனவந்தர்கிட்ட கொண்டு கொடுப்பாங்க. அறிந்த விடயங்கள் தோழர்களே, கொண்டு போய் கொடுத்துட்டு என்ன திருப்பி அவர்கிட்ட சல்லி வாங்குவாங்க, இன்ஷா அல்லாஹ் மீட்டுவோம். கொடுத்தவங்க உணர்வெல்லாம் என்ன தெரியுமா? அல்லாட ஏற்பாட்டில் இருந்தா மீட்டுவோம், மீட்கல என்றாலும் பரவாயில்ல, அல்லாவுக்காக ஒரு இறையில்லம் கட்டப்படுது என்ற ஒரு சந்தோஷமான உணர்வோடு காணிகளை கொள்வனவு செய்து வாங்கி பில்டிங்குகளை கட்டி சுபஹானல்லாஹ் உயிர் பலி கொடுத்து வழக்கு வம்பு கோட்டு என்று ஏறி இறங்கி சிரமப்பட்டு ஒவ்வொரு ஊரிலும் ஏகத்துவத்தை உருவாக்கினார்கள். குர்ஆன் சுன்னாவை நிறுவினார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? சில ஊர்களுக்கு போனால் கரேஜுக்குள்ள கிளாஸ் செய்யணும், சில ஊர்களுக்கு போனால் வீட்டில் ஒரு ரூம்ல கிளாஸ் செய்யணும், சில ஊர்களுக்கு போனால் மரத்தடியில வகுப்பு செய்யணும், bayan செய்யணும். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு தோழர்களே. அது ஒரு வசந்த காலம், இனிமையான காலம். bayan பண்ணிட்டு வரப்போக்களே இதுக்கு பிறகு வந்தா பாரோட கால் இருக்காது, இதுக்கு பிறகு வந்தா பாரு கால் உடைப்போம், இந்த பக்கத்துக்கு வரக்கூடாது என்று உலமாக்களுக்கு சொல்லி அனுப்பிய ஒரு காலம் இருந்துச்சு தோழர்களே. உலமாக்கள் மேடைகளை வைத்து தாக்கப்பட்ட ஒரு காலம் இருந்துச்சு. பொதுமக்கள் அதுக்காக வேண்டி உயிர் கொடுத்து காத்த வரலாறுகள் நிறைய இருக்கு. திகாரியிலே கோமா நிலைமையிலே இருந்த ஒரு சகோதரர் மரணித்து போனார். அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு. உறவுகளே, ஒவ்வொரு ஊர்களுடைய ஆரம்ப கால வரலாறை எடுத்து பார்த்தால் இந்த கொள்கைக்காக வேண்டி உயிர் பலி கொடுத்து இந்த கொள்கை வளர வேண்டும் என்று பாடுபட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு தெரியும், ஒரு இஜித்திமா என்று சொன்னால் எத்தனையோ பஸ்கள் போகும். அது புத்தளத்தில் இருக்கட்டும், மன்னார்ல இருக்கட்டும், மட்டக்களப்பில் இருக்கட்டும், எங்க இருந்தாலும் பல பஸ்கள் போன ஒரு காலம் இருந்துச்சு. இன்றைக்கு இஜித்திமாண்டு அறிவிச்சா போறதுக்கு எத்தனை பேரு? அறிவிக்கிறவங்களுக்கே போறதுக்கு டைம் இல்ல. பொதுமக்கள் என்று சொல்லி பார்த்தா கூட அன்று கிளம்பியவர்கள் இன்று தடைபட்டு விட்டார்கள் என்று சொன்னால் இந்த கொள்கை எந்த அளவுக்கு போச்சு? அன்றொரு காலம் எப்படி ஜும்மா ஓதுறதுக்கு வெளியிறங்கினா மௌலவி வாரீங்க, எங்க டாக்களுக்கு கொஞ்சம் கொள்கையை பற்றி சொல்லுங்க, கொள்கையோட மாண்பை பற்றி சொல்லுங்க, ஏகத்துவத்தின் சிறப்பை பற்றி சொல்லுங்க என்று சொன்னாங்க. சந்தோஷமா போய் மேடைகள் ஏறி பேசினோமா? இப்ப எப்படி போச்சு தெரியுமா? ஷேக் இன்றைக்கு வாரீங்க, அல்லாவுக்காக வேண்டி கேட்டுக்கொள்றேன், இந்த தௌஹீதை பத்தி பேச வேணாம், கொள்கையை பத்தி பேச வேணாம், சும்மாலும் பேசினாண்டு வைங்க, பேசிட்டோம் ரெண்டாம் ஜும்மால ஒரு 5 நிமிஷம் கூட எடுத்தேன்னு வைங்க, சுத்தி வளைச்சு அக்கீதா கொஞ்சம் பேசினேன்னு வைங்க, இறங்கினதோடு எங்களோட பள்ளிக்கு 3000 பேர் வார, இப்படி பயம் பண்ண எங்க மௌலவி ஆட்கள் வருவாங்க? கொள்கையை பற்றி பேச வேணாம் மௌலவி, வட்டியை பற்றி பேசுங்க, விபச்சாரத்தை பற்றி பேசுங்க, ஆண் பெண் கலப்பை பற்றி பேசுங்க, வேற சமூகத்துக்கு தீமைகளை பற்றி பேசுங்க, இந்த கொள்கையை பற்றி எல்லாம் பேச வேணாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த கொள்கையை பற்றி பேச வேணாம் என்று சொல்றாய்? நீ பேச வேணாம் என்று சொல்ற கொள்கை எந்த கொள்கை? அட அதுதான் சொர்க்கம். இல்ல எங்கட புள்ள எல்லாரும் தொழுவுறாங்க, எங்கட எங்கெல்லாம் சுன்னத்தான் நோவு பிடிக்கிறாங்க, எங்கட எங்கெல்லாம் எல்லாம் செய்யறாங்க, உங்களோடவங்க எல்லாம் எல்லாம் செய்யறாங்க தான். அவங்களோட அக்கீதா எப்படி இருக்கு, அவங்களோட ஏகத்துவத்தோட மாண்பு எப்படி இருக்கு? நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும். மூத்த தௌஹீத்வாதிட பொம்பளை பேசுற பேச்சு என்ன? ஊர்ல பெரிய தௌஹீத்வாதியாம், ஆரம்ப கர்த்தாவாம், கோட்டு வழக்கு வம்புண்டு போனாராம், கோடிக்கணக்கில் செலவழிச்சாராம்.
என்ன பேசுறாங்க? பள்ளி உள்ளுக்கு ஜும்மா முடிஞ்சு பேசிக்கொண்டிருந்தா சாப்பாட்டு கூட்டு போறோம் எல்லாம் பண்ணி கொண்டே இருக்கிறார். வாங்க மௌலவி, வாங்க மௌலவி, வாங்க மௌலவி, கொஞ்சம் விடுங்கப்பா, கொஞ்சம் பேசிக்கொண்டு கொடுங்க, இப்படி சந்திக்க கிடைக்குமா? சந்தோஷமான ஒரு உறவு. பேசிக்கொண்டு தலைவருக்கு கோல் வருது. எந்த அளவு கொள்கை போச்சு, தலைவர்கிட்ட போனுக்கு கோல் வருது. அவரை பற்றிய நம்பிக்கையும் மதிப்பும் மரியாதையும், மூத்த கொள்கைவாதி, லட்சங்கள் செலவழித்தவர், கோடி செலவழித்தவர், உயிரை வச்சு மார்க்கத்தை வளர்த்தவர். தலைவர்கிட்ட போனு கோல் வருது. தலைவர்கிட்ட அறிவை பாருங்க. என்ன இது, எங்க இது? மௌலவி உங்களோட பேசிக்கொண்டிருக்கோன்னு தான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டிய வேலை. என்ன ஆச்சு, என்ன செய்தி? இல்லை, எங்களோட ஒய்ஃபுக்கு ஒரே இந்த இடுப்புல உளைச்சல் உண்டு மௌலவி, மருந்து எடுத்து எடுத்து ஒன்றும் சரி வரல. இந்த அந்த கட்டாண்டி ஒன்று இருக்குதாம், அவர்கிட்ட போன ஒரு தேசிக்காவை இந்த இடத்துல வச்சு வெட்டுவாராம், அதுக்கு கூட்டி கொண்டு போக போறோம். எங்க போச்சு தோழர்களே? கொள்கை பேசுற மஸ்ஜித்ல கொள்கை பேச வானாம் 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 என்று சொல்லி இன்றைக்கு எந்த அளவுக்கு போச்சு தெரியுமா? நோய்க்கும் பார்க்கணும், பேய்க்கும் பார்க்கணும். நீ புதுஜோடா போனாய் தானே, நீ புதுஜோடா போன நேரம் என்ன, கல்யாணம் முடிச்சு புதுஜோடு மகளுக்கு ஒரு வகுத்து வலி எடுக்குது. வகுத்து வலி எடுத்தா மருந்துக்கு போ, டாக்டர்கிட்ட போ. இல்லை இல்லை, நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும். நான் நினைக்கிறேன் நீ கல்யாணம் முடிச்சு போன அந்த முதலாவது நாள் அந்த குடும்ப சாப்பாட்டு போனா தானே, உன்ட உம்மட ரத்த உறவு மாமா இருக்கிறாரே, உன்னோட கொஞ்சம் பொறாமத்தனம், உனக்கு எதையோ தின்ன தந்திருக்கு, உன்னை படிச்சுட்டு போகணும். எங்க தெரியுமா? தமிழு குடும்பம் கொடுத்து சக்தி எடுப்பிக்கோணும். எப்படி தமிழ் கொடுத்து சக்தி எடுப்பிக்கோணுமா? இப்ப என்ன சக்தி எடுத்துட்டு வந்து வீரியமா மௌலவி சக்தி எடுத்தா அந்த அது அப்படியே கட்டியாகி முடியெல்லாம் முளைச்சிருக்கு உள்ளுக்கு. சக்தி எடுத்தா சக்தி அப்படியே கட்டியாகி அதுல முடியெல்லாம் முளைச்சிருக்கு மௌலவி. கற்பனை பண்ணலாம், சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் வர போட்டுக்கொள்ளும். எங்க தோழர்களை கொள்கை போச்சு? அட இது என்ன வார்த்தை பேசுறோம்? நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும் என்று சொல்லி எதை இழக்கிறீங்க? அகீதாவை இழக்கிறோமே, ஈமான இழக்கிறோமே, ரப்புக்குள்ள சக்தி. ஒருத்தர் சொல்றார், மல்வானையிலே ஒரு ஜின் இருக்கு, 850 வருஷம் பழைய ஜின், 950 வருடங்கள் பழைய ஜின், அவருக்கு எல்லாம் தெரியும். அப்படியா? யாரு யார் இது? கொள்கைவாதி கேட்கிற காலம் தோழர்களை நான் மிகைப்படுத்தல. ஏகத்துவம் பேசுற கொள்கைவாதி கேட்கிறான். எப்படி தெரியுமா? அவர் லண்டனுக்கு போறதுக்கு ரெடி ஆகிறாரு. பொம்பளை வந்து இப்படித்தான் இந்த எங்கட உங்களோட உம்மா, யாரு மாப்பிள்ளையோட உம்மா, உங்களோட உம்மாக்கு ஒரே அந்த வருத்தம் உண்டிக்கு தானே, இப்ப டாக்டர்ஸ் மாரெல்லாம் கைவிட்டுட்டாங்க தானே, ஒரு ஜின் இருக்காமப்பா, 1250 வருஷம் பழைய ஜின்னா, கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போமா பார்க்கறதுக்கு. போன உடனே முகத்தை பார்த்து சொல்லுவாராம். ஹாஜியார் சொல்றாரு என்ன தெரியுமா? அப்படியா, நான் லண்டனுக்கு போறேன், போனதுக்கு போற நீ கூட்டிக் கொண்டு போ.
ஏ தெரியுமா? இப்ப கூட்டி கொண்டு போனா நான் இருக்க போகல கூட்டு போனா பிரச்சனை, நான் இல்லா டைம்ல கூட்டு போனா நான் தப்பிதானே, நீ மாட்டினது பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளு. அந்த அளவுக்கு கொள்கையை அட்ஜஸ்ட் பண்ணி ஈமான பறிகொடுக்கிற காலத்தில் இருக்கிறோம் தோழர்களே. ஈமான் உறவுகளை இருக்கிற கொள்கையோட மாண்பு வழங்குங்க. தின்றதுக்கு வழி இல்லையா? வறுமையில இருக்கிறோமா? சந்தோஷப்படுங்க. என்னை விட உங்களை விட கோடி மடங்கு மேலான நபித்தோழர்கள் இந்த கொள்கையை அடக வச்சு இந்த கொள்கையை வித்து சாப்பிடல, அதை வித்து வாழல. அவங்கள்ட்ட இருந்து அல்லாஹ் பற்றி ஆழமான நம்பிக்கை, ஏகத்துவம் பற்றி ஆழமான நம்பிக்கை இந்த உலகத்தில் அவர்களை எப்படி எல்லாம் இயக்கிச்சு, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இயக்கிச்சு. உலகத்தில் உயிர் கொடுக்க போனாங்க என்றால் இன்றைக்கு நான் போனா கன்ஃபார்ம் சூப்பரா நான் வெட்டப்படுவேன். ஏன் போய் வெட்டப்பட்டாங்க தோழர்களே? ஏன் வெட்டப்பட்டாங்க? தௌஹீதின மாண்பை வழங்கினாங்க. கோடிகளாக அவங்களோட வாழ்க்கையில் இருந்த பல லட்சம் தீனார்களை ஏன் தூக்கி வீசினாங்க? கொள்கையிட மாண்பை வழங்கினாங்க, அதனுடைய அகலத்தை ஆழத்தை வழங்கினாங்க. உங்களுடைய வேண்டிய சிறப்பு வழங்கணுமா? ஒரு ஹதீஸை வழங்குங்க. உங்களுடைய வேண்டிய சிறப்பு வழங்கணுமா? இந்த உலகத்திலே மிக கண்ணியமானவர்கள், மறுமையிலே மிக கண்ணியமானவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக ஏகத்துவத்தை சுமந்தவர்கள் மட்டும்தான். மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் அடுத்தது சொல்றார், மாமின் முஸ்லிமின் மாமின் ரஜுலின் முஸ்லிமின் யமூத் ஃபயகூமு அலா ஜனாசத்திஹி 40 ரஜுலன் லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷையா இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹ் ஃபீஹி. சுப்ஹானல்லாஹ். இதொண்டு போதுமே தோழர்களே. எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? எந்த ஒரு முஸ்லிமான அடியானுடைய ஜனாசாவுக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத, ஷிர்கு செய்யாத, ஏகத்துவத்தில் தௌஹீதில் வாழுகின்ற எந்த ஒரு தௌஹீதில் வாழுகின்ற 40 பேர் ஒரு ஜனாசாவுக்காக நின்று தொழுதால் அவர்களுடைய பரிந்துரையை அல்லாஹ் ஏற்பான். மல்வானையிலே ஒரு தௌஹீத் சகோதரர் மரணமாம். எந்த முடுக்கில் இருந்தாலும் நானும் நீங்கள் படையெடுத்து வரணும். Thihariya யிலே ஒரு தௌஹீத் சகோதரர் மரணமாம், எங்க இருந்தாலும் படையெடுத்து போகணும். ஏன் தெரியுமா? உங்களுக்கு உங்களோட மாண்பு எங்களோட மாண்பு சிறப்பு தெரியா? இந்த உலகத்தில் மிக கண்ணியமானவர்கள் இந்த கொள்கையை சுமந்திருக்கின்ற நீங்களும் நானும் போய் ஒரு ஜனாசாவுக்காக 40 பேர் நின்று தொழுது அந்த ஜனாசாவுக்காக மூன்றாம் தக்பீருக்கு பின்னால் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு என்று துஆ கேட்டால் அந்த பரிந்துரையை அல்லாஹ் ஏற்கின்றான். இது யாருக்கு கிடைச்சது தெரியுமா? ஏகத்துவவாதிக்கு மட்டும் கிடைக்கின்ற மிகப்பெரிய சிறப்பு தோழர்களை மறந்து விடாதீர்கள். மறுமையில ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த சிறப்பை வழங்குங்க. இருக்கிற கொள்கையோட சிறப்பு வழங்கினா தானே தோழர்கள் அந்த கொள்கைக்காக வாழுவோம். இருக்கிற கொள்கையை பற்றிய தெரியாது எப்படி அந்த கொள்கையை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவோம் தெரியுமா? சமாளிப்போம் தெரியுமா? விட்டு கொடுத்து போவோம் தெரியுமா?
ஏன்? கொள்கை பற்றி தெரியா? தெரிஞ்சா விடமாட்ட, உயிர் போனாலும் கொள்கையை பாதுகாப்பேன். கொள்கைக்காக உயிர் விடுவதற்குத்தான் சொர்க்கம், மறந்து விடாதீர்கள். கொள்கைக்குத்தான் சொர்க்கம். குர்ஆனில் இருந்த ஆதாரம் பின்னால சொல்றேன். உறவுகளே, மறுமையில் அல்லாஹ் இந்த கொள்கைவாதிகள் கொடுக்கிற சிறப்பை பாருங்க. எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, ரேடியோ வெடிச்சு வெளியில வந்துருமோ தெரியும், அப்படி சவுண்ட். என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன எல்லாரும் சொர்க்கம் நுழைவார்கள். பச்சை பொய். அந்த பொய்யில பச்சை பொய்ன்னுவாங்க, அந்த பொய். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன எல்லாரும் பொய். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன எல்லோரும் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி ஏகத்துவத்தில் நின்றவன் சொர்க்கம் போவான். விபச்சாரம் செஞ்சானா, களவெடுத்தானா, பொய் பேசினானா, வேற பாவங்கள் செஞ்சானா, என்றோ ஒரு நாள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போவோம் அப்படி சொல்லுவாங்களே, என்றோ ஒரு நாள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போவோம். எல்லாரும் இல்ல, இணை வைக்காத ஏகத்துவத்தில் வாழ்ந்தவர்கள் மட்டும் தான் என்றோ ஒரு நாள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் போறவர்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுவானாம், நபிமார்களோட பரிந்துரையின் காரணமாக கணிசமான பேரை நான் நரகத்தின் சொர்க்கத்துக்கு போட்டுட்டேன். மலக்குகளுடைய பரிந்துரை காரணமாக கணிசமான பேரை போட்டுட்டேன். அங்கிட்டு மூமிங்களோட ஷஃபாத் பரிந்துரை ஊடாக நிறைய பேரை போட்டுட்டேன். மலக்குமார்கள்ட, நபிமார்கள்ட, மூமிங்களோட பரிந்துரை முடிந்து விட்டது. இப்ப அல்லாஹ் ரப்பு நான் ஏண்ட சுய விருப்பத்தின் பேரில் கணிசமான பேரை நான் நரகிலிருந்து சொர்க்கத்துக்கு போட போறேன். அல்லாஹ் தன் கையை இட்டு ஒரு புடி ரெண்டு புடி அள்ளுவான். அங்கே சந்திப்பவர்கள் எல்லோருடைய அடையாளமும் அஹ்ரஜஹுமுல்லாஹு மினன் நார் பிதௌஹீதிஹிம், ஏகத்துவத்தில் வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த அடையாளத்தை கொண்டுதான் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு எடுத்து போடுகின்றான். இருக்கிற கொள்கையை வழங்கணும் தோழர்களே. இந்த கொள்கை சாதாரணமான கொள்கை அல்ல தோழர்களே. இந்த உலகமே திரண்டு வந்த நேரம், ஊரே திரண்டு வருது, அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்த கொள்கை தோழர்களே. அஹ்ஸாப் யுத்தத்தை பத்தி பேசுற ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல என்ன அஹ்ஸாப், அதாவது திரண்டு அந்த மக்கள் வாராங்க என்று சொன்னதோட ஃபஸாதஹும் ஈமானா, அவங்களோட ஈமான் அதிகரித்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த சிறப்பை நீங்க வழங்கணுமாண்டால் ஒரு செய்தியை நீங்க பாருங்க. அல்லாஹ் தஆலா ஒரு ருக்கு ஒரு சுஜூத் ஒன்றுமே செய்யாத ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போன ஒரு சீரிய வரலாறு எல்லாம் குர்ஆன்ல சொல்றான். சுப்ஹான, இதொண்டு போதும். இருக்கிற கொள்கையோட சிறப்பை வழங்க நான் சொல்றேன், இதொண்டு போதும். இதோட முடிச்சு கொண்டாலும் போதும். உறவுகள் அந்த அளவு மாண்பு மிக்கது. ஒரு நபி வாரார், ரெண்டு நபி வாரார், ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிஸ், மூணாவது நபி ஒரு ஊருக்கு வந்தாச்சு. பொய்யன், நேத்து முளைச்ச காளான் மார்க்கம் சொல்ல வந்துட்டான், எங்களுக்கு தெரியாத மார்க்கமா, எங்கட உம்மா அப்பா போன வழி பிழையா, எங்கட பரம்பராவே தான் பின்பற்றுவோம், எங்கட மூதாதையரை தான் பின்பற்றுவோம், அவங்க எல்லாரும் வழிகேட்டில இருந்த அவங்க எல்லாரும் நரகவாதிகளா, இப்படி விதண்டாவாதம் புரிஞ்சு கொண்டிருக்கிற ரவுடி கும்பலுக்கு மத்தியில் மூன்று நபிமார்கள் வந்து மாட்டிக்கொள்றாங்க. மாட்டிக்கொண்டா ஊரே திரண்டு, ரவுடி கும்பல் ஊரே திரண்டு நபிமாரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ள மாட்டோம், புதிய மார்க்கம் சொல்றா, நேத்து முளைச்ச காளான், எங்களுக்கு தெரியாத மார்க்கமா, அப்ப எங்களோட உம்மா அப்பா நரகவாதிகளா, இப்படி கேள்வி பைத்துக் கொண்டிருக்கிற நேரம் வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, மதீனா அந்த நகரத்தின் தொங்கலிலே இருந்து ஒரு மனிதர் விரைந்து ஓடி வருகிறார். நல்லா கேட்டுக்குங்க, இவர் யாரு? ஹதீஸ் சொல்லுது ஹபீபுன் நஜ்ஜார்னு சொல்லுது. ஒரு டிபேட், ஒரு ஒரு கலந்துரையாடல், ஒரு வாக்குவாதம் பேசிக் கொண்டிருக்குது. நபிமார்கள் நிற்கிறாங்க, எல்லாரும் பொய்யன் பொய்யன் என்று சொல்ற நேரம் ஒரு மனிதர் விரைந்து வருகிறார். காலையா கௌமி இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரம் வஹும் முஹ்ததூன் என்ற ஊர் மக்களே, மல்வானைக்கு ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து மூணு பேர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. முழு வல்வானையும் சூழ்ந்து புதிய மார்க்கம் சொல்றேன்னு சொல்லி அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு நடுங்கி கொண்டிருக்கிற நேரம் ஒரு ஆள் ஓடி வாரார். வந்து சொல்றாரு, என்ற ஊர் மக்களே, உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்லவா? எந்த கூலியும் கேட்காம, எந்த கூலியையும் எதிர்பார்க்காம, காசி பணம் ஒன்றையுமே நோக்கமாக கொள்ளாம, அல்லாட திருப்தியை மட்டும் நோக்கமாக கொண்டு அல்லாட மார்க்கத்தை சொல்ல வந்திருக்கிறாங்களே, இவங்களை கொஞ்சம் பின்பற்றுங்களேன்னு என்று சொல்லி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் ஒருத்தர் வந்து சொல்றார். சொன்னதோட இத்தபியு மல்லா யஸ்ஸலுக்கும் அஜ்ரம் வஹும் முஹ்ததூன், நேரு வழி பெற்ற நிலையில் எந்த கூலியும் கேட்காமல் மார்க்கத்தை சொல்ல வந்திருக்கின்ற இவர்களை பின்பற்றுங்களேன் என்று ஒரு மனிதர் சொன்னார். சொல்லி போட்டு அவர் ஒரு ஸ்டைல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாரு. வமா லிய லா அஅபுதுல்லதி ஃபத்தரனி வ இலைஹி துர்ஜவுன். வீட்டில் இருக்கிற quran, வீட்டில் இருக்கிற தர்ஜுமா, சூரா யாசின் மௌத்தா போனது போதுற சூரா இல்ல. லியுந்திர மன்கான